அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் இந்த சமரசமில்லா சத்திய கொள்கை மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் வெற்றியடைந்திருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தை அறிவிப்பு செய்யும் பொழுது நம்முடைய ஜமாத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமான தியாகங்களுக்கு மத்தியில்தான் இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. எந்த ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும் அதற்கு முன்னால் செய்யக்கூடிய தாவா பணிகள் முதன்மையானதாக அமைந்துவிடும். அப்படி இருக்கும்பொழுது இந்த பொதுக்கூட்டம் என்பது அதற்காக எங்களுடைய மக்கள் இந்த ஜமாத்தார்கள் செய்த தியாகம் என்பது எண்ணில் அடங்காது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், எதிரிகளால் செய்யப்படக்கூடிய சூழ்ச்சிக்கும் அவருடைய தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய அந்த திட்டத்திற்கும் தாண்டித்தான் அல்லாஹ் இந்த பொதுக்கூட்டத்தை வெற்றியாக அமைத்து தந்திருக்கின்றான். இந்த பொதுக்கூட்டத்திலே செயலாற்றிய இந்த ஜமாத் உறுப்பினர்கள் அவர்கள் செய்த இந்த தியாகம் என்பது பாராட்டிற்குரியது. அவர்கள் செய்த இந்த பிரச்சாரம் என்பது மேலும் அதிகமாக அவர்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதை ஊக்கப்படுத்துவதற்காகவும், அதுபோல இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் நீங்களும் பிரச்சாரத்தை அதிகம் அதிகமாக கையில் எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இப்பொழுது ஒரு சிறிய பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அவர்களுக்கான பரிசளிப்பை சகோதரர் PJ அவர்கள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரிசையாக பேர் வாசிக்கும் பொழுது நம்முடைய மக்கள்லாம் வாங்க. எஸ் சுஃபியான்
சுபியானா?
போட்டோ எடுத்தாச்சா?
இங்கே
எம் சாலிஹ்,
இஸ்லாம் நேராக பாரு கேமரா. ஆ ஓகே.
ஏ முகமது ரியாஸ், அது ரியாஜ்,
இங்கே பாருங்க கேமரா.
பி சம்சுனல்ல முகமது,
இங்கே பாருங்க கேமரா.
எஸ் முகமது ஆசிக். இங்கே இங்கே பார்த்து.
இங்கே பாருங்க. ஆ ஓகே.
கடைசியாக அன்வர் அவர்கள். மறந்துட்டான், தர மறந்துட்டாங்க.
இங்கே பாருங்க.
போட்டோ.
ம், எடுத்துட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது பரிசு பெற்ற சகோதரர்கள் இத்தோடு உங்களுடைய பிரச்சாரத்தை நிறுத்திவிடக்கூடாது. உங்களுடைய பிரச்சாரம் இதற்கு மேல்தான் மேலோங்க வேண்டும். ஆகையினால இந்த பரிசு பெற்ற சகோதரர்கள் மேலும் மேலும் உங்களுடைய தாவா பணிகளை வீரியப்படுத்த வேண்டும் என்பதாக நம்முடைய மாவட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.